வணக்கம் துருவாஸ் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது துருவன் டிரைவர்ஸோட
பார், நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டு சொல்லியோ கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு. அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
இந்து சமய அறநிலைத்துறை இப்போ இந்த வேலைவாய்ப்பு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க துருவாஸ். இந்த மாதிரி வேலைவாய்ப்புகள் பற்றிய அப்டேட்ஸ் உடனே தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க துருவாஸ். ஓகே துருவாஸ், ஜாப் டீட்டெயில்ஸை என்னென்னு பார்க்கலாங்களா? சென்னைக்கு பக்கத்தில் இருக்க பெரியபாளையத்தில் அருள்மிகு பவானியம்மன் திருக்கோயில் இருக்குங்க. அந்த அருள்மிகு பவானியம்மன் திருக்கோயிலை தாங்க இப்போ புதுசாக மெடிக்கல் பில்டிங் கட்ட போகிறாங்க. ஸோ அந்த மெடிக்கல் பில்டிங்கில் தாங்க இப்போது நம்ம ஜாப் ஓப்பனிங்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு மெடிக்கல் ஆஃபீஸர் சொல்லி ரெண்டு ஆளும், அதுக்கப்புறம் ஸ்டாஃப் நர்ஸு சொல்லி ரெண்டு பேரும் இப்போது செலெக்ஷன் பண்ண போகிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மெடிக்கல் ஆஃபீஸருக்கு என்னென்ன தகுதிகள்னு சொல்லி பார்க்கலாம். மெடிக்கல் ஆஃபீஸருக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முப்பத்தி ஐந்து வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்கக்கூடாது. அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முப்பத்தி ஐந்து வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியும் பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் சொல்லி கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் முக்கியமாக நோட் பண்ண பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் அண்டர் டிஎன்எம்சி, அதாவது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலை ரிஜிஸ்டர் பண்ணவங்க மட்டும்தான் இதுக்கு இந்த பதவிக்கு அப்ளை பண்ண முடியும். இதுக்கான சம்பளமாக அவங்க தர்றது அறுபதாயிரம் ரூபாய் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸ், ஸ்டாஃப் நர்ஸும் ரெண்டு ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து சேம் கேட்டகரி, ஏஜ் கேட்டகரியை பார்த்தீங்கன்னா சேம் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போது முப்பத்தைந்து வயது முழுமை இல்லாதவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான த கல்வி தகுதியும் பார்த்தீங்கன்னா டிஜிஎன்எம், அதாவது diploma in general nursing course, இந்த கோர்ஸ் படித்தாலே போதும்னு சொல்லி இதுக்கு கேட்டிருக்காங்க. இதுக்கான சம்பளமாக பதினாலாயிரம் ரூபாய் தராங்க மக்களே. ஸோ இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறவங்க இந்த கல்வி தகுதியும் இந்த வயதுக்குள்ளே இருக்கிறவங்க பார்த்துக்கங்க, அவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்க துர்வாஸ். ஸோ இந்த ஜாபுக்கான நிபந்தனைகள் சொல்லி ஒரு பதிமூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பதிமூணு பாயிண்ட்ஸ் என்னென்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை சார்ந்தவராகவும் தமிழ்நாட்டை சார்ந்தவராகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் அப்ளை பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து ஹிந்துவாகவும் தமிழ்நாடு சேர்ந்தவங்க மட்டும்தான் இதில் அப்ளை பண்ண முடியும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக கேட்குறத தொற்று நோய், உடல் அல்லது மனநிலை குன்றிய குறைபாடுகள், நீதிமன்றத்தில் தடையை தண்டனை அடைந்தவர்கள், பட்ட கடனை தீர்க்க முடியாதவர்கள் என நீதிமன்றத்தில் தீர்மானிக்கப்பட்டவர்கள், அரசு பணிகள், பொது ஸ்தாபனங்கள் மற்றும் வேறு இடங்களில் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் ஆகியோர் மேற்படி பணிக்கு விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். அதாவது உங்கள் மேலே ஏதாவது ரீமார்க்ஸ் இருந்தால் அதில் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, திருக்கோயிலுக்கு சொந்தமான பொது சொத்துக்களை ஆக்கிரமித்து அனுபவித்து வருபவர்கள், திருக்கோயிலுக்கு பாக்கி வைத்துள்ளவர்கள், திருக்கோயிலுக்கு இழப்பு இழப்பு ஏற்படுத்தியவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நண்பா. இது எப்படின்னா, கோயிலோட சொத்துன்னு சொல்லியிருக்கோம். அந்த சொத்தை வந்து அபகரிச்சோ இல்லை வந்து இதுவரைக்கும் வாடகை பாக்கி தராமல் இருக்கிறவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர் நன்கு ஆரோக்கியமான உடல் நலனிடம் தீய பழக்க வழக்கங்கள் மற்றும் தொற்று நோயற்றவர் என்றும் நல்ல மனநிலை உடையவர் என்பதற்கான விவரங்கள் குறிப்பிட்டு அரசு மருத்துவ சான்றுடன் விண்ணப்பிக்க வேண்டும். அதாவது கவர்மெண்ட் டாக்டர் வந்து உங்களை வந்து டெஸ்ட் பண்ணி மெடிக்கல் சர்டிஃபிகேட் ஒன்று கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஒன்று, நன்னடத்தை உடையவராக இருக்க வேண்டும். இதற்கு அரசிதழ் பதிவு பெற்ற அரசு உயர் அதிகாரி வந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்று பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். இதுவும் வந்து இந்த இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுவாங்கன்னா, நன்மதிப்பு சான்றிதழ் சொல்லுவாங்க. இதுவும் வந்து நம்ம வந்து ஒரு கெசட்டட் ஆஃபீஸுக்கிட்ட வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க துருவாஸ். சிக்ஸ்த் ஒன் பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் ஒவ்வொரு பதவிக்கும் அந்தந்த பதவிக்குரிய கல்வி மற்றும் இதர தகுதி சான்றிதழ்கள் மற்றும் இதர விவரங்களும் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ இதில் என்னன்னா, இதில் இந்த சிக்ஸ் பாயிண்ட்ல என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம அப்ளை பண்ணுற ஜாபோட என்ன பொசிஷனோ அந்த பொசிஷனுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் மட்டும் நம்ம வந்து கரெக்டாக வைக்கணும். அதர்வைஸ் வந்து வேறு எதுவும் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா. செவன்த் ஒன் பார்த்தீங்கன்னா, விண்ணப்பம் அனுப்பப்படும் மேலுரை மீது கண்டிப்பாக பதவியின் பேர் குறிப்பிட்டு அனுப்பப்பட வேண்டும். இந்த பாயிண்ட் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதை வந்து சில பேர் கண்டிப்பாக மறந்துடுவாங்க. அதாவது நம்ம வந்து நம்மளுடைய எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ஜெராக்ஸ் எடுத்து அதை வந்து ஒரு கவரில் போட்டு கொரியர் அனுப்பும்போது கண்டிப்பாக வந்து ஃப்ரம் டு போகிறதுக்கு பக்கத்தில் நீங்கள் எந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ, எந்த கேட்டகரி ஜாபுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த கேட்டகரியை வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க துருவாஸ். எயித் ஒன் பார்த்தீங்கன்னா, வரப்பெற்ற விண்ணப்பங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு தகுதியுள்ள நபர்களுக்கு மட்டுமே நேர்முக தேர்வுக்கு அறிவிப்பு அனுப்பப்படும். அதாவது இந்த ஜாப்க்கு எத்தனை பேர் அப்ளிகேஷன் அமைச்சிருந்தாலும் அதில் வந்து எல்லா அப்ளிகேஷன் ஃபார்மும் சரிபார்த்து தகுதியான அப்ளிகேஷனுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து டோக்கன் அனுப்புவோம், அதாவது ஹால் டிக்கெட் அனுப்புவோம் சொல்கிறாங்க. ஓகேங்களா. நைன்த் ஒன் பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் நடைபெறும் நாளில் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்னதாக உரிய அசல் சான்றிதழ்களுடன் தமது சொந்த செலவில் நேரில் ஆஜராக வேண்டும். நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு எவ்வித பயணப்படையும் வழங்கப்படாது. அதாவது இன்டர்வியூக்கு நீங்கள் போகிறீங்கன்னா இன்டர்வியூக்கு நீங்கள் போகிறது வர்றது அங்கே சாப்பிட்றது எல்லாமே வந்து உங்களுடைய ஓன் ரெஸ்பான்சிபிள், உங்களுடைய உங்களுடைய ஓன் மணியை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இதுக்குன்னு சொல்லி கோயில் சார்பாக எந்த அமௌண்ட்டும் தரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபிஃப்த் ஒன்று பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் நல்ல தேக ஆரோக்கியம் உள்ளவராக இருக்க வேண்டும். இது நம்ம மேலே வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்போம், அதனால் இது இஷ்யூஸ் இல்லை. லெவன்த் ஒன் பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களோடு அனுப்பப்படும் அனைத்து சான்றிதழ்களும் அரசு பதிவு பெற்ற அலுவலர் சான்றொப்பம் பெறப்பட்ட புகைப்பட நகல்களாக மட்டுமே இருக்க வேண்டும். அசல் சான்றிதழ்கள் அனுப்பக்கூடாது. அதாவது நம்ம அனுப்புகிற நம்மளுடைய ஆதார் ஆதார் கார்டு, அப்புறம் நம்மளுடைய சர்டிஃபிகேட்ஸு, மார்க் ஷீட்டு, இது எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர், கெசட்டட் ஆஃபீஸர் வந்து க்ரீன் இங்கில் சைன் பண்ணி, அதாவது க்ரீன் இங்கில் நம்ம ஜெராக்ஸ் எடுத்து அதில் சைன் பண்ணி அவர் அந்த ஃபார்மை தான் நம்ம அமுச்சு விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பன்னெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் யாருக்கு அனுப்ப வேணும்னு சொல்லியிருக்காங்க. செயல் அலுவலர் அருள்மிகு பவானியம்மன் திருக்கோயில், பெரியபாளையம், ஊத்துக்கோட்டை வட்டம், திருவள்ளூர் மாவட்டம், அஞ்சல் குறியீட்டு எண் ஆறு ஜீரோ ஒன்று ஒன்று ஜீரோ ரெண்டு என்ற பெயரில் பதிவு தபாலில் இருபது ஒன்று இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதி மாலை ஐந்தே முக்கால் மணிக்குள் திருக்கோயில் அலுவலகத்திற்கு வந்து சேரும்படி அனுப்பப்பட வேண்டும். தபால் மூலம் ஏற்படும் காலதாமதத்துக்கு திருக்கோயில் நிர்வாகம் பொறுப்பல்ல. அதாவது இந்த அப்ளிகேஷனுக்கு உண்டான கொரியரை நம்ம வந்து பதிவு தபால், அதாவது ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் மட்டும் தான் அனுப்பணும். ரிஜிஸ்டர் போஸ்ட் வந்து இருபது ஒன்றுக்குள்ளே அவங்களுக்கு இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஐந்தே முக்கால் மணிக்குள்ளே போய் சேர்ந்தாகணும். அதை தாண்டி வந்தால் அவங்க ஃபார்ம் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தேர்ட்டீன் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடும் தேதிக்கு முன்னதாக வரப்பெற்ற விண்ணப்பங்களும் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதி ஐந்தே முக்கால் மணிக்கு பின்னர் வரப்பெறும் விண்ணப்பங்கள் நிரா நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்து கொடுக்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்த அப்ளிகேஷனும் அனௌன்ஸ்மெண்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் வர அப்ளிகேஷனும் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க துர்வாஸ். ஃபோர்டீன்த் ஒன்று பார்த்தீங்கன்னா தகுதியான விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். இது எப்பவுமே ஜென்ரலாக சொல்லுதான். நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். ஃபிஃப்டீன்த்து, ராஜகீயத்தாலும் தெய்வீகத்தாலும் ஏற்படும் மாற்றங்களுக்கு நிர்வாகம் பொறுப்பல்ல. ஏன்னா இது வந்து கோயில் சம்மந்தப்பட்ட வேலை, கோயில் உள்ளே இருக்கிற வேலை. ஸோ அதனால் இந்த ஒரு சில பேருக்கு அந்த வைப் இருக்கும், அதனால இந்த பாயிண்ட்ஸ் அவங்க எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிருக்காங்க. மற்றபடி இது வந்து மற்ற ஜாப்ஸ்க்கு இதெல்லாம் எப்பவுமே ஆட் பண்ண மாட்டாங்க. Because இது வந்து கோயில் இருக்கிறதால தான் இந்த இந்த ஃபிஃப்டீன்த் பாயிண்ட் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பதினாறாவது பாயிண்ட்னா விண்ணப்பங்களுக்கு கட்டணம் கிடையாது. இதன் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான், எந்த வித கட்டணமும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. ஆஃப்லைனில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அந்த ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். இதுதான் வந்து பதினாறாவது பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. செவன்டீன்த் ஒன்று பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தில் உரிய தகவல்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாமலும் தேவையான சான்றுகள் இணைக்கப்படாமலும் வரப்பெறும் விண்ணப்பங்கள் எவ்வித பரிசீலனைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க துர்வாஸ். அதாவது ஃபார்மை இன்கம்ப்ளீட்டாகவோ இல்லை ராங்காவோ நம்ம ச டை ஃபில்அப் பண்ணியிருந்தால் அந்த ஃபார்ம் வந்து ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எயிட்டீன்த் ஒன் பார்த்தீங்கன்னா, விண்ணப்பத்தில் தெரிவிக்கப்பட்ட தகவல்கள் தவறான என எதிர்காலத்தில் கண்டறியப்பட்டால் அவர்களின் ஒப்பந்த நியமனம் ரத்து செய்யப்படுவதுடன் நம்பிக்கை மோசடி அடிப்படையில் குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதாவது நீங்கள் ஒருவேளை ஃபோர்ஜரி பண்ணீங்க தான் நீங்கள் வந்து இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி ஜாப் வாங்கினீங்க தெரிஞ்சிங்கன்னா எந்தவித பாரபட்சமும் பார்க்காம கம்ப்ளைண்ட் பண்ணி கண்டிப்பாக அரெஸ்ட் வரைக்கும் போயிடுவோம் அப்படி சொல்கிறாங்க. இது வந்து எல்லா கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கும் அடிப்படையால் வர ஒரு விஷயந்தான். ஸோ லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, இந்த ஒப்பந்த அடிப்படையிலான நியமனம் தொடர்பான நடைமுறையாவும் இந்து சமய அறநிலைத்துறை சட்ட விதிகள் விதிகளுக்கு உட்பட்டதாகும். அதாவது இந்த ஜாப் ஓப்பனிங், இந்த சேலரி கிரைட்டீரியா எல்லாமே வந்து இந்து சமய அறநிலைத்துறைக்கு சேர்ந்தது. அதோடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கீழே தான் இது செயல்படுது அப்படி சொல்லியிருக்காங்க துர்வாஸ். ஸோ இவ்வளோ தான் இதோடைய நிபந்தனைகள், அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த ஃபார்ம். இந்த ஃபார்மோட நீங்கள் ஃபா ஃபில்அப் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப சின்ன விஷயம் தான். மேலே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஓட்டுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே போட்டிருக்கோம் விண்ணப்ப படிவம், விண்ணப்பிக்கும் பணியிடத்திற்கான பெயர், எதுக்காக அப்ளை பண்ணுறீங்க, டாக்டர்னு டாக்டர் போடுங்க, இல்லை ஸ்டாஃப் நர்ஸ்னா ஸ்டாஃப் நர்ஸ் போடுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸு இதை தான் கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த பேசிக் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி ஜாப்ஸை வந்து அப்ளை பண்ணுங்கள்.
இந்த ஜாப் பற்றின மேலும் பல தகவல் வேணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ இதன் மூலிமா யாராவது ஒரு ஒருத்தர் பயன்பெறுவாங்க. இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம துருவன் டிரைவர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக பயன்பெறுங்க மக்களே. ஸோ மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருவொற்றியூர் சிவகார்த்திக் டிஎஸ்கே.